வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பாஜக அமைச்சர் ஒருத்தர் பத்து முறை மன்னிப்பு கேட்க தயார்னு சொல்லியிருக்காரு. ஏங்க பத்து முறை மன்னிப்பு கேட்குறீங்க? ஏன் பத்து முறை மன்னிப்பு கேட்குறீங்க? நம்ம கர்னல் சோஃபியா குரேசி இருக்காங்கல்லங்க, அதுதாங்க பெண்கள் எங்கும் இருப்போம்னு சமீபத்தில் நிரூபிச்சாங்கல்ல. முதல் முறையாக ஒரு பெண் இராணுவ அதிகாரி மக்களிடத்துல நேரடியா பேசினாங்கல்ல, போர் பற்றின செய்திகளை மிக துல்லியமா விளக்கி சொன்னாங்கல்ல. அந்த பெண் அதிகாரி இந்திய ராணுவ அதிகாரிய பயங்கரவாதிகளின் சகோதரின்னு போற போக்குல பேசிட்டாரு. சரி, ஏன் போற போக்குல பேசினாரு? கூடவே இன்னொரு அதிகாரி பேசினாங்க, அவங்கள பத்தி ஒரு வார்த்தை கூட இவர் பேசல. ஏன்னா இந்த பெண் அதிகாரி மதத்தால் இஸ்லாமியராமா, இஸ்லாமியர்களுக்கு தேசபக்தி இல்லைன்னு இவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதுவும் எந்த ஊரை சேர்ந்தவர்? மகாராஷ்டிராவை சேர்ந்தவருங்க. இந்த பாம்பே கிட்ட பெரிய ஒரு தூண் வச்சிருக்கிறாங்களாமா, சுதந்திர போராட்டத்துல இவங்கெல்லாம் தான் பங்கேற்றுக்கிட்டாங்கன்னு. இங்க பத்து தடவை மன்னிப்பு கேட்டதை மட்டும் இல்லாம அங்க போய் ஒரு பத்து தடவை எல்லாத்தையும் படிக்க சொல்லுங்க. பத்து தடவைன்னு இல்லை, பத்து தடவைக்கு மேல கூட அங்க படிக்க சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது அத்தனை தடவை படிச்சாருன்னா இங்க பத்து தடவை தேவையில்லாம மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. உள்ளபடியே உச்ச நீதிமன்றத்தை நாங்க பாராட்டுறோம். வெளுத்தாங்க பாருங்க மினிஸ்டரை, மைக் இருக்கு பதவி கையில இருக்குன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசப்படாது. ஒரு பொறுப்புள்ள அமைச்சரா பொறுப்போட பேசுங்க. அப்படிங்களாமா? பொறுப்போட பேசுறேன்னு மறுபடியும் வீடியோக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டாரு. அம்மா தாய்க்குளங்களே, நான் அப்படியெல்லாம் மீன் பண்ணல. இப்படி ஒரு மீனிங் இதுக்குள்ள வரும்னு நான் எப்படியுமே நினைச்சு பார்க்கல. என்னை கேட்டால் என் தங்கையை விட சோஃபியா குரேசியை தான் நான் இன்னும் என்னோட தங்கச்சியா நினைக்கிறேன்னு அப்படி அப்படியே நினைக்கிறேன்னு இப்படி இப்படி சொல்றேன். உங்களுக்கு எதையுமே முழுசா புரிஞ்சுக்க கூடிய தகுதி இல்ல. பயங்கரவாதிகளை, அதாவது பயங்கரவாதிகளை அவர்களின் தங்கையை கொண்டே அப்படின்னு சொன்னா அவர்களை தங்கை கொண்டே இல்ல, என் தங்கையை கொண்டே. என் தங்கைன்னு சொல்றதுக்கு பதிலா அவர்களின் தங்கைன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதானே. என் தங்கை கல்யாணி என் தங்கச்சி படிச்சவ, என் தங்கச்சி ராணுவ அதிகாரிங்க. என்னோட இந்திய நாட்டில் என் தங்கச்சி எனக்காக ராணுவ அதிகாரியா பணிபுரிந்துட்டு இருக்காங்கங்க. சார், இன்னைக்கு நீங்க டிவியில சொன்னது ஏன் அது மேடையில நேத்து வரலன்னு தான் நாங்க கேக்குறோம். ஏன் நேத்து உங்க தங்கச்சி கல்யாணி இல்லையா? நேத்து உங்க தங்கச்சி படிச்சவங்க இல்லையா? மீண்டும் மீண்டும் தேசபக்திங்கிற பேர்ல இன்னும் இன்னும் இந்தியர்களை பிளவுபடுத்திக்கிட்டே தான் இருக்கிறீங்க. எங்க சோஃபியா குரேசியோட ஸ்டேட்மெண்ட்டை படிச்சீங்களா? தெளிவா சொல்லியிருக்காங்க, பயங்கரவாதிகளை சென்று தாக்கி அழிப்பேன், அவர்களின் மதம் எது என்று கேட்க மாட்டேன், பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை தீவிரவாதிகளாகவே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அமைச்சராகவே இருந்தாலும் பாஜகவில் இருக்கின்ற காரணத்துக்காக இப்படித்தான் பேசணும்னு யாரு சொல்லி கொடுத்தது உங்களுக்கு?
இந்திய தேசம் தேசபக்தியை பத்தி எல்லாம் எங்க கிட்ட சொல்லாதீங்க. இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களும் நாங்க தான், சமூக விடுதலைக்கு வேண்டி போராடியவங்களும் நாங்க தான், பெண் விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்களும் நாங்க தான். ஆனா நீங்க தான் பெண் படிச்சிடக்கூடாது, சூத்திரன் படிச்சிடக்கூடாது, இஸ்லாமியர்கள் இந்தியால இருந்துடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் இந்தியர்கள். மதத்தால், மொழியால், இனத்தால் வேறுபட்டவர்களாவே இருந்தாலும் நாங்கள் இந்தியர்கள். பல்வேறு மொழி, இன, கலாச்சார பண்பாட்டை கொண்டவர்களாகவே இருந்தாலும் நாங்கள் இந்தியர்கள். இந்தியாவுடைய ஸ்லோகன்கிறதே வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. நீங்க டைவர்சிட்டிக்குள்ளேயே டைவர்சிட்டி வேலை பார்க்குறாளுங்க, யூனிட்டிக்குள்ளேயே டைவர்சிட்டியே இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எங்க தேசபக்தியும் தியாகமும் ஒரு நாளும் புரிய போறதில்ல. நாங்க தேசத்தை நேசிப்பவர்கள். தேசம் அப்படிங்கிறது அந்த வரைபடத்துக்குள்ள இருக்கிற மக்களை நேசிக்கிறவங்க. ஆனா உங்களுக்கு தேசம்ங்கிறது உங்க வரைபடம் மட்டும்தான். இங்க இருக்கிற மக்கள் உங்க தேசத்துக்குள்ள வரவே மாட்டாங்க. அதனாலதான் இங்க ஒரு இந்து இதை பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு இந்து சொல்றாங்க. இங்க ஒரு இந்திய இஸ்லாமியர் இது பண்ணக்கூடாதுன்னு இன்னொரு இந்திய இந்து சொல்றாங்க. இதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கிற எல்லா மக்களும் சூத்திரர்கள்னு நீங்க தான் சொல்றீங்க. உங்களுடைய கனிவான பார்வைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? அந்த போர் நடந்த அந்த மூணே நாள் மட்டும்தான் நான் இந்தியரா இருந்திருக்கேன். போர் நின்றுச்சுன்னு ட்ரம்ப் சொன்ன அடுத்த நிமிஷமே நீங்க வடிவேல் மாதிரி இந்தியரா மாறிட்டீங்க. போ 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 போ, எவனும் இந்தியரெல்லாம் கிடையாது, நீ இந்து, நீ முஸ்லீமு, நீ கிறிஸ்துவ, எவனும் ஒன்னும் இந்தியனெல்லாம் கிடையாது, போ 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 போ, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீ இந்துவாகவே இருந்தாலும் நீ இந்த இந்து இந்த இந்து இந்த இந்துன்ட்டீங்க. எப்ப இதெல்லாம் போர் முடிந்த அடுத்த செகண்ட் அந்த மூணு நாள் நான் இந்தியரா இருந்த அந்த மகிழ்ச்சி இருக்குல்லங்க, அதுவும் பெண்களாகிய நாங்க பெற்ற பெருமகிழ்ச்சிக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க சோஃபியா குரேஷியும் வியோமிகா சிங்கும் வந்து பேசினப்பதான் ஆண்கள் இந்தியர்களுக்கும் பிரச்சனை, பெண்கள் இந்தியர்களுக்கும் பிரச்சனை. இந்த மூணு நாள் நம்ம எல்லாரும் இந்தியர்களா இருந்தோமே. ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் வழக்கம் போல உங்க வேலையை நீங்க காமிச்சிட்டீங்கல்ல. அவர் மன்னிப்பை ஏத்துக்க கூடாது, அவருக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா ராணுவம் ராணுவம்னு பேசிக்கிட்டே இருக்கிற நீங்க தான் ராணுவ அதிகாரியை தப்பா பேசுறதை ஏத்துக்கிறீங்க. அது எப்படிங்க இவ்வளவு சிம்பிளா ஒரு ராணுவ அதிகாரியை பேசிட முடியுது? அதுவும் பயங்கரவாதியின் சகோதரிய வச்சே பயங்கரவாதியை தாக்கிட்டாங்களாமா. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மூணு நாளா? முதல்ல நீங்க யாரு என்ன ஏதுன்னு உங்க ஊருக்காரங்களுக்கே தெரியாத போல இருக்கே. உங்க ஊருக்காரங்களுக்கே தெரியாத நீங்க உலகத்துக்கே தெரிஞ்ச சோஃபியா குரேஷிய பத்தி நீங்க பேசுறீங்க. தேசபக்தியை பத்தியும் தேசத்தை பத்தியும் நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இவருக்கு கொடுக்கிற தண்டனையில இனி யாரும் இந்திய மக்களை பிளவுபடுத்திடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரணும். மோடி ஆரம்பிச்ச அந்த வெறுப்பு பேச்சு இப்ப எங்க வந்து நிறுத்திருக்குன்னு பாருங்க. எப்ப பார்த்தாலும் வெறுப்பு பேச்சு, வெறுப்பு பேச்சு, வெறுப்பு பேச்சு. யார எதுக்காக வெறுக்கிறீங்க?
எங்க நாட்டை நேசிக்கிறதுக்கு வேண்டியே எங்களையே வெறுக்கணுமா? பயங்கரவாதிகளின் சகோதரி ஆக்சுவலா நீங்க தான் அது. நீங்க எந்த இந்திய மக்களை நேசத்தோட பார்த்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பாதிக்கப்பட்ட இந்திய இந்து எஸ்சி எஸ்டிக்கு வேண்டி பேசியிருக்கீங்களா? என்னைக்காவது பாதிக்கப்பட்ட இந்திய இஸ்லாமியர்களுக்கு வேண்டி பேசியிருக்கீங்களா? இல்ல இந்திய கிறிஸ்தவர்களுக்காக பேசியிருக்கீங்களா? ஆனா இந்த தேசத்தையே காப்பாற்றிய சோஃபியா குரேசிய அவங்கள ஒரு மதத்துக்குள்ள அடக்கி அந்த மதத்துல இருக்கிற பயங்கரவாதிகளோட சேர்த்து வச்சு அவங்களுடைய தங்கச்சியாமா இந்த சோஃபியா குரேசி. ஹலோ பாஜக அமைச்சரே, பாஜக அமைச்சரே, இங்க இருக்கிறவங்களோட உண்மையான தேசபக்தி பக்தர்களான வானதி அக்காவும் தமிழிசை அக்காவும் குஷ்புவும் விஜயதாரணியும் உங்களுக்கு பதிலடியா கொடுப்பாங்க. பெண்களுடைய தேசபக்தியை பத்தி வானதி அக்கா பேசு பேசுன்னு பேசுவாங்க. அவங்களுக்கு தேசம்தான் முக்கியம், கட்சி முக்கியம் இல்ல. அந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்காகவும் வானதி அக்கா பேசுவாங்க. ஏன்னா பாஜக என்பது வெறும் ஒரு அரசியல் கட்சி, இந்தியா என்பது ஒரு நாடு. இந்தியா சுதந்திரம் பெற்றப்ப பாஜகன்னு ஒரு கட்சியே இல்லை. ஆனா இந்தியா இப்பவும் இருக்கு. அதனால வானதி அக்கா தான் சரியான பதிலடி கொடுக்க சரியான ஆள். வானதிக்கா இன்னும் பேசாம இருந்துராதீங்க. ஏன்னா இது தேசபக்தி சம்பந்தப்பட்ட விஷயம், அதுவும் பெண்களோட தேசபக்தி சம்பந்தப்பட்ட விஷயம். உங்க கட்சிக்காரராகவே இருந்தாலும், உங்க கட்சியை சார்ந்த அமைச்சராகவே இருந்தாலும், ஏன் நெற்றியில் ஒரு கண் காட்டிய பொழுதிலும் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமேன்னு சொல்ற பரம்பரையிலிருந்து வந்தவங்க நீங்க. அதனால அந்த பாஜக மினிஸ்டருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் பாஜகவின் தமிழ்நாட்டின் மக்கள் பிரதிநிதி. அதுவும் இல்லாம வார பத்தி எல்லாம் நீங்க அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருந்ததும் நீங்க தான். நம்ம எல்லாத்தையும் இந்தியர்களாவே இணைச்சதும் நீங்க தான். அதனால உங்களோட பதிலடி கட்சிக்கு விழுக வேண்டும் பேரிடி. நீங்க கண்டிப்பா இதை பத்தி பேசுவீங்க, பேசணும், பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.